எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாள், இரவு ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பௌர்ணமி ஆரம்பம். நாளை இரவு ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை பௌர்ணமி இருக்கிறது. இதுல ரொம்ப முக்கியமான விசேஷம் இன்னைக்கு என்னன்னா, நாளைக்கு அன்னாபிஷேகம். ஐப்பசியில வருகின்ற பௌர்ணமியில வந்து அன்னாபிஷேகம் செய்வாங்க. இது ஒரு சிறப்புமிக்க ஒரு விஷயம். இதை நம்ம அடுத்த விஷயத்துல பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரத்தை பார்ப்போம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி. இன்றைய யோகம் மூன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை வஜ்ரம், பின்பு சித்தி நாம யோகம். இன்றைய கரணம் பத்து மணி நாற்பது நிமிடம் வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நட்சத்திரம் காலை பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பூரத்திற்கும் பின்பு உத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். சிம்ம ராசிக்கு முழுமையான சந்திராஷ்டம தினம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சந்திரன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு கிரகம் மாறுகிறது. இன்றைய நாளில் வந்து இப்போ வழக்கமா நம்ம வந்து இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்குவதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இரண்டாவது நட்சத்திரம்னா யாருன்னு சொல்லிட்டோம், அவர் நமக்கு எவ்வாறு நன்மை செய்வாருன்னு சொல்லியிருக்கோம். இப்போ இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்கும் பொழுது அல்லது இரண்டாவது வீட்டில் இருக்கும் நட்சத்திரத்தை இயக்கும் போது, இரண்டாவது வீட்டில் இருக்கிறது போகாதீங்க, இரண்டாவது நட்சத்திரத்தை மட்டும் பிடிச்சிக்கங்க. இப்போ ரேவதி நட்சத்திரம் அது முடியுது. இப்போ ரேவதி நட்சத்திரக்காரங்க எல்லாமே அஸ்வினி நட்சத்திரத்தை வழிபடணும்னு சொல்றோம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்வினி குமாரர்கள். அஸ்வினி நட்சத்திரம்னா குதிரை, புரியுதுங்களா? அப்போ குதிரை அப்படின்னாவே லக்ஷ்மி அயக்ரீவர், அந்த முகத்தோற்றம், புரியுதுங்களா? இந்த முகத்தோற்றம் கொண்ட இறைவனை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். ரேவதி நட்சத்திரக்காரங்க. இப்ப ரேவதி நட்சத்திரம்னா எம்ஜிஆர் அவரோட திரைப்படங்கிறங்கள அந்த குதிரையை ஓட்டியே சூப்பரா ஓடி போச்சு. இப்போல்லாம் வனவிலங்குகளை வச்சு படம் எடுக்க முடியாது, இருந்தாலும் அது நம்ம அந்த விஷயத்துக்கு சொல்ல, அந்த நட்சத்திரத்தை மட்டும் மனசுல வச்சுங்க. ஏன்னா ஒரு ஃபெமிலியர் முகத்தை சொன்னால்தான் இந்த ஜோதிடத்துக்குள்ள நீங்க டக்குன்னு பிடிப்புங்கிறதுக்கு அந்த முகத்தை சொல்லப்படுகிறது, புரியுதுங்களா? அப்ப அஸ்வினியை இயக்கி அவர் வெற்றி பெற்றார். அது இப்போ இருக்கிற ரேவதி நட்சத்திரக்காரங்களும் லட்சுமி ஐயர் ஏற்கனவே கல்விக்கான அதிபதி. ஒரு மனிதனுக்கு கல்வி, அதாவது இந்த நாட்டில் நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது சிலது கண் கண் என்ன சொல்றது இல்லை, எல்லையில் கண் துஞ்சாது பாதுகாத்து என்ன பயன், ஊரில் ஊரில் நடப்பவைகளை நம்ம பார்த்து கண் மூடிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வுகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து சரஸ்வதி தேவியை நமக நம்ம யாரும் பார்க்கல, கணபதியை நமக கணபதி யாரும் பார்க்கல. ஆனா இந்த மந்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, மந்திரத்தின் வாயிலாகத்தான் இறைவனை ஆகா ஆவாகனம் செய்கிறார்கள். அது போலத்தான் இந்த இறை வழிபாட்டை ஏன் செய்ய சொல்கிறோம், இறைவனை ஏன் பிடிக்க சொல்கிறோம்? பாதம் பற்றினால் பரதேசியாய் வாழலாம். பரம்ங்கிறது அன்னையின் பாதம். அதை வாழும்போது நம்ம சொர்க்கத்திலே வாழ்வோம். இந்த மக்களை பற்றி நினைக்கும் போது ஏன் அப்படி சொல்றேன்னா, படிப்பு கல்வி எதற்காக தருகிறது என்றால், மூன்றாவதாக இந்த கல்வியின் வாயிலாக நீ என்ன தெரிந்து கொள்கிறாய், உன்னுடைய மக்களுக்கு நீ என்ன செய்ய போகிறாய்ங்கிறத ஒரு ஒருத்தரும் இந்த கல்வியின் வாயிலாக தான் சொல்லி, கல்வி இல்லாதவங்களும் சொல்றாங்க, கல்விக்கு வந்துருவோம், சரஸ்வதிக்கு வந்துருவோம். அந்த நன்றாக படித்து பொது சிந்தனையோடு இருந்தால் அவர்கள் கண் எதிரே நடக்கின்ற குற்றங்களை கூடவா தட்டி கேட்க முடியாது. நான் வந்து புராண காலத்துல எல்லாரும் நல்லவங்களாகவும் வாழ்ந்துட்டாங்கன்னு சொல்லல. ராமாயணத்திலும் வில்லன்கள் உண்டு, மகாபாரதத்திலும் வில்லன்கள் உண்டு. இப்ப கலியுகத்துல எல்லாமே ஒரு மனிதனுக்குள்ளே ரெண்டு பேருமே இருக்கிறோமே, வில்லனும் இருக்கும் ஹீரோவும் இருக்கும். கல்வி பயனற்றதாகிறது. கண் முன்னே நடக்கும் அவலங்களை கண்டும் காணாமல் செல்வதும் ஒருவித குற்றமே.
புரியுதுங்களா? நம்ம அதை பத்தி பேச விரும்பல. இருந்தாலும் இன்றைய தினம் இது இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு இந்த விஷயத்தை என் வாயிலாக தெரிவிக்கிறோம். கல்விங்கிறது தான் ஒரு மனிதனை செம்மைப்படுத்துவதற்கான ஆற்றல் நம்ம தமிழ் கல்விக்கு இருக்குது. நீங்க தமிழ் படிக்கிறீங்க படிக்கல, கல்வியை கத்துக்கிறது எதுக்கு? நாலு நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். நல்ல விஷயங்கள் தெரிந்தவர்களும் தெரிந்தே தவறு செய்வதனால்தான் இங்க எல்லாமே எப்படி போயிட்டு இருக்கு, நன்மை இல்லாத போயிட்டு இருக்கு. புரியுதுங்களா? நாம வந்து இவங்களை குறையும் சொல்ல, உயர்த்தவங்களை குறையும் சொல்ல, நாமளே ஆலயத்துக்கு சென்றோம்னா அங்கு இருக்கவர் நமக்கு தேவையான அந்த இறை வழிபாட்டிற்கு உதவி செய்வார். அந்த தீபத்தை உபத காமிக்கிறது, நம்ம கையில ஒரு அச்சத்தை பூவை கொடுக்கறது, ஒரு அர்ச்சனை பண் செய்த குங்குமத்தை உதவி கொடுக்கறது வந்து எதுக்கு அவரை வச்சிருக்கோம்? இறைவனுக்கு அடுத்தபடியாகத்தான் அவர்களை வைத்திருக்கிறோம். அந்த அந்த அதை அவர் அதை அவர் புரிந்து கொண்டு நம்ம கொடுத்தாருன்னா அவரை நம்ம அப்படிதான் பார்ப்போம். அப்படி கொடுக்கலன்னா அந்த கோயில் பக்கம் கூட யாரும் போக மாட்டாங்க. அதனால இந்த கல்வியை வைத்து கொண்டு எல்லோரும் ஒரு பொதுவான விஷயத்துக்குள்ள வந்து நன்மை அளிக்கக்கூடிய விஷயங்களா பேசுங்க, நன்மை அளிக்கக்கூடிய செய்யுங்க. கண் முன்னாடி நடக்கின்ற விஷயங்களை தவிர்த்துக்கிட்டு போவதும் ஒருவித குற்றமே. சரி, பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். இன்றைய ராசி பலனுக்கு போயிடலாம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகத்தான் இருக்கிறது. காலை பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு அப்புறம் மனது சிறிது சஞ்சலப்படும். ரெண்டரை கால் நாளுக்கு வரலாம். ஏற்கனவே நான் குழப்பத்தில் இருக்கிறேன். சந்திரனால குழப்பமான குழப்பம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. வீட்டை செம்மைப்படுத்தலாம், ஒருவித வருமானத்திற்கு உண்டான வழியை முன் முன்னெடுத்து செய்யலாம். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துல செய்கின்ற ஒரு வேலைகள் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல பொருளாதார ஏற்றம் கிடைக்கிற ஒரு அற்புதமான நாள் மேஷத்திற்கு இன்று. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. ஒரு தினந்தோறும் நடந்து முடியாத வேலை இன்று உங்களுக்கு தானாகவே முடியும். ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, நான் ரெண்டு நாளா போனேன் பிடிக்கவே முடியல, இன்னைக்கு தானாவே நடக்குதுன்னா இறைவனோட செயல், கிரகங்களோட தன்மை. புரியுதுங்களா? இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பு மிக்க நாள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம் எல்லாமே இருக்கு. ஆனா வந்து சில சில விஷயங்கள்ல இன்னைக்கு தினம் கவனமா இருக்கணும். என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களோட வேலைகளை நீங்க கரெக்டா போய் பண்ணணும். புரியுதுங்களா? கடமை செய்யறதா பலன் கிடைக்குன்றதை விட முயற்சி திருவினையாக்கம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதான் உங்களை ஜெயிக்க வைக்கும். ஏன்னா நீங்க அதிகபட்ச சோம்பேறியா இருக்கிறீங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஒரு வேலை முடியலையா அடுத்து வந்து வீட்டுல படுத்துடவே கூடாது, அடுத்த விஷயத்துக்குள்ள போகணும். மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கேளிக்கை கொண்டாட்டங்களும் எல்லையற்ற தன்மைகளும் நடக்கின்ற விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி தாய் வழி தந்தை வழி கிடைக்கக்கூடிய ஒரு உபகாரங்கள் உங்களுக்கு இன்றைக்கு வந்து சேரும். வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. வெற்றி கொண்டாட்டங்களை நீங்கள் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அதுபோல நிறைய சகோதர சகோதரிகள் விஷயத்துல இன்னைக்கு ரொம்ப நீங்க ரொம்ப தூரத்துல இருக்கலாம், இன்னைக்கு அவங்கள சந்திக்கிற பாக்கியம். நீங்களே ஒரு ஆலயத்துக்கு சென்று மகிழ்ச்சியா ஒரு இறை வழிபாட்டை மேற்கொள்ற அளவுக்குலாம் இந்த நாள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறது. பயன்படுத்திக்கங்க. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் கவனங்கள் தேவை, எச்சரிக்கையும் தேவை. ஏன்னா வந்து ஒரு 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 விஷயத்தை உயர்ந்து எடுத்துக்கிட்டு போற அளவுக்கு கிரகம் வேலை செய்யுது, நன்மைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த அந்த வழி அந்த அந்த விஷயத்துக்குள்ள நம்ம வந்துடணும். ராசி அதிபதி மூணாம் இடத்துல மூணாவது வீட்டுல சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. அப்ப வந்து பணம் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்றத்தாழ்வுகள்லாம் மாறி ஒரு சிறப்பான அமைப்பு இன்னைக்கு கிடைக்கும் இல்லையா? மகிழ்ச்சிகரமான நாள் சிம்மத்தை பொறுத்த மட்டில். கன்னிராசி என்பர்களே, கன்னிக்கு ரொம்ப ஒரு ஆர்வ கோளாறு தான் எப்பவுமே. எதை செய்தாலும் வேக வேகமா செஞ்சு முடிச்சிடணும், எந்த பேசினாலும் வேக வேகமா செஞ்சு பார்த்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நீ நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஒரு நிதான போக்கை கடைபிடிங்கள். முக்கியமா வந்து பயணங்களை தலைக்கவச தலைக்கவசத்தை அணிந்து செல்லுமாறு அன்புடன் இந்த நாளை கேட்டுக்கொள்ளும். ஏன்னா ஆர்வம் வந்து இருக்கிறது முக்கியம் தான், ஆர்வம் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஆனா வந்து நீங்க வந்து கொஞ்சம் வேக பயணம் வந்து இன்னைக்கு தடுத்து நிறுத்தப்படும், அதான் ரொம்ப பா பார்த்துக்கணும். அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்து அதிபதியே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. வார்த்தைகள்லாம் பளிச்சுன்னு இருக்கும், டக்கு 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 நீங்க அடுத்த அடுத்த விஷயங்கள் போய்கிட்டே இருக்கலாம். குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற சிக்கல்களையே வந்து மாறி போகின்ற காலம் இந்த காலம். கன்னியை பொறுத்த மட்டும் இந்த காலம் வந்து அவ்வளவு சிறப்புமிக்க ஒரு காலம். ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து அதுவும் இல்லாம பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டுல வரமும் உண்டு செலவும் உண்டு சொல்றாங்களா, வரமும் உண்டு செலவும் உண்டு எப்பவும் நீ ராஜா. அந்த மாதிரி நீங்க இந்த நாள் வந்து வெற்றிகரமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து அற்புதமான நாள். செயல்கள் கூடும், சொல்வாக்கு செல்வாக்கு திறமை பளிச்சிடும். ஒரு சுபமான நாள், வெற்றி கொண்டாட்டம், கேளிக்கைகள், ஒரு மகிழ்ச்சியான நாளா கூட இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். ஆஹ் ரொம்ப குறிப்பு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அபரிதமான ஒரு லாபங்கள், புரியுதுங்களா? மாதமானா வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அந்த அளவுக்கு இந்த நாள் வந்து பிளஸ்ஸான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் நிதான போக்கு இருக்கிறதா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேனே அப்படின்றத விடவும் இந்த நாள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சந்திரன் ஆறுல இருக்கிறது, எட்டுல இருந்தாலும் பிரச்சனை தான், ஆறுல இருந்தாலும் பிரச்சனை தான், புரியுதுங்களா? அது கொஞ்சம் டேஞ்சர், இது டேஞ்சர் இல்லை, அவ்வளவுதான். கவனத்தோட இருந்து சிக்கல்களை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் கிடையாது. ஜாகிரதையா இருக்கணும். நீங்க பேசுற வார்த்தைகள் கவனமா இருக்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பகையை உண்டாக்கக்கூடிய அமைப்பு என்று இருக்கிறது. அதுதான் முக்கியமான விஷயம். அது எப்படி தானா வந்துருமானா வராது, உங்க வார்த்தையில வந்து நிற்கும். புரியுதுங்களா? எந்திருக்கும் போதே உங்களுக்கு வீட்டுக்குள்ள அந்த பிரச்சனை எதிரொலிச்சிடும். அதனால இந்த நாளை கவனத்துடன் பயணம் பண்றதுதான் சிறப்பான நாளாக இருக்கும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்புமிக்க நாள் தான். இருந்த போதிலும் ஏதோ ஒன்று வராத விஷயத்தை பற்றி யோசிச்சு கொண்டிருப்பதை விட வருவதை எதிர்பார்த்து செல்வது சிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்ப வந்து ஒரு ஏற்கனவே ஒரு பழமொழி இருக்கு, உடையவர் இல்லாத தேர் ஒரு முழம் கட்டைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அந்த வேலைக்கு சம்பந்தமா நாம வந்து முயற்சி செய்தால்தான் ஜெயிக்கும். அதே மாதிரி மகரமும் அப்படிதான். அவங்க பக்கத்திலேயே இருக்கிற பொருளை கூட அவங்களால எடுக்க முடியாது, யாரையாவது கூப்பிட்டு எடுக்க வைப்பாங்க. அது வந்து அவங்களோட, நான் நிறைய வாட்டி சொல்லுகிற விஷயம் வந்து அது ஒரு தவறான செய்தி. தனக்கு தேவையானவற்றை தானே செய்து பழகுவதுதான் சிறப்பு. நீங்கள் இந்த நாளில் அதி அதை செய்து அதை பற்றி சிந்தனைகள் மேலோங்கும், வெற்றியும் பணவரவும் உங்களுக்கு மேலோங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த செயல்பாடுகளில் மாற்றிக்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். கும்பராசி என்பர்களே, கும்பத்துக்கு நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறது மாதிரி இன்றைய நாள்ல வந்து ஒரு சிறப்புமிக்க நாள் தான். மேன்மைகள் கூடும், முயற்சி பலிதமாகும். ஒரு விஷயம் செய்யலான்னு முடிவு எடுத்துட்டு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா நூறு சதவீதம் வெற்றி. எழுதி வச்சுக்க. இந்த நாள் அவ்வளவு அற்புதமான நாள். கும்பம் இன்னைக்கு ஒரு மேன்மை பொருந்திய ஒரு நாள் கூட சிறப்பான முறையில சொல்லக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கிறது. ரொம்ப வெற்றி, வெற்றி வந்து கண்ணுக்கு முன்னாடி தெரியுன்ற அளவுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு சிறப்பான நாள் தான். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் சனிச்சந்திரன் சேர்க்கையாக இருந்த போதிலும் எவ்வளவு கடுமையான முயற்சி போராட்டங்கள் இருக்கிறது என்பதை உங்களுக்கும் தெரியும், சுற்றியுள்ள நபர்களுக்கும் தெரியும். சந்திரன் ராசியை விட்டு காலை பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஆனதுல இருந்தே நீங்க ஃப்ரீ ஆயிடுவீங்க. ஏதோ தலை மேல ஏதோ ஒரு வெயிட் தூக்கி வச்சிருந்த மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? மழை ஒரு பக்கம், குளிர் ஒரு பக்கம், அது அடுத்த விஷயம். நீங்களே இன்னைக்கு நாள்ல கொஞ்சம் மதியத்திற்கு பிறகு நீங்கள் செய்கின்ற அத்தனை வேலைகளும் வெற்றியும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் உண்டு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.